அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. 10 செகண்ட் துவா நம்முடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றக்கூடிய ஒரு துவா. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த 3 திக்ரை மட்டும் நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சுட்டு தூங்குங்க. சுபஹானல்லாஹ், நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது விடியும் முன் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஏன்னா மூன்றுமே முத்தான திக்ரு. மூன்றில் ஒன்றை சொல்லி கேட்டாலே அல்லாஹ் தஆலா நமக்கு துஆவை கபூலாக்கி தருவான். இந்த மூணையுமே நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். இப்போது 3 திக்ருகள் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நிறைய பேருடைய துஆக்கள் ஏன் கபூல் ஆகலை அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதற்கு 3 நிபந்தனைகள் இருக்குது. என்கிட்ட நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக வஜீஃபாக்கள் கேட்பாங்க. ஒரு திக்ரு சொல்லுங்கள், என்னோட இவ்வளோ பிரச்சனை தீரணும்னு நிறைய ஒரு லிஸ்ட்டே சொல்லுவாங்க. அவங்க எல்லார்கிட்டையுமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு திக்ரில் உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையை மாற்ற முடியாது. உங்களோட வாழ்க்கை முறையை தான் நீங்கள் அல்லாஹுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றணும். எதையெல்லாம் அல்லாஹ் விரும்புவானோ அதை செய்யுங்க, எதெல்லாம் அல்லாஹ் வெறுக்குவானோ அதை விட்டும் நீங்கள் ஒதுங்கிருங்க. அதற்கு பிறகு நீங்கள் ஒரு சின்ன அமல் செஞ்சால் கூட அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூலாக்குவான். இதை தான் நான் எல்லாருக்குமே சொல்வேன். இதற்கு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கேட்பாங்க. அப்படின்னா என்ன, நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியலைன்னு கேட்பாங்க. முதல்ல ஹராமான விஷயங்களை விட்டும் நம்ம தவிர்ந்து இருக்கணும். நம்முடைய உணவு, உடை, நம்ம இருக்கக்கூடிய இடம், இதெல்லாமே ஹலாலான சம்பாத்தியத்தில் வந்ததா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நம்ம உள்ளம் தூய்மையாக தான் இருக்கும், முழு ஈமானோட இருப்போம். ஆனால் நம்முடைய ஆடையோ நம்முடைய உணவோ ஹராமானதாக இருக்கும்போது நம்ம கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் கபூலாக்க மாட்டான். இது ஒன்று. இரண்டாவது, நீங்கள் மற்றவங்களை மன்னிக்கணும் அப்படின்னு இருந்தால் மன்னிச்சிருங்க. சில தவறுகள் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஆனால் அவங்கக்கிட்ட நம்ம பல வருஷமாக பேசாமல் இருப்போம். நீங்கள் மற்றவங்களை மன்னிச்சிட்டிங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுடைய துவாவை கபூலாக்குவான். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அமல் செய்யணும். ஐவேளை தொழுகையை நீங்கள் தொழணும். எந்த தொழுகையும் நான் தொழ மாட்டேன், ஆனால் நீங்கள் ஏதாவது வஜீஃபா சொல்லுங்கள், நான் அதை மட்டும் செய்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கும் துவாக்கள் கபூல் ஆகாது. ஏன்னா ஐவேளை தொழணும், அல்லாஹ் சொன்ன வாழ்க்கை முறையை நம்ம வாழணும். நம்முடைய அமல்களை மட்டும் அல்லாஹ் பார்க்க மாட்டான், நம்முடைய உள்ளத்தை தான் அல்லாஹ் பார்ப்பான். அப்போது நம்முடைய உள்ளத்தில் மற்றவங்க மேலே இரக்கமாக இருக்கணும், மற்றவங்க கிட்ட அன்பாக இருக்கணும், ரொம்ப சிடுசிடுன்னு கோபமாக இருக்கக்கூடாது, இன்னும் ஏழைகளுக்கு உணவளிக்கணும். இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மால் எந்த ஒரு உயிரும் எந்த இடத்திலும் கவலைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. ஒருத்தங்களுக்கு நம்மளை அறியாமலே ஒரு விஷயம் பண்ணியிருப்போம், அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதை நினச்சி நினச்சி அவங்க அழுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பாவத்தை நம்ம பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகாது. நிறைய பேர் இதை ரொம்ப சாதாரணமாக பண்ணிடுறாங்க.
ஒரு நாள் பார்க்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம கூடயே இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, இப்போது சில கணவன்மார்கள் சில மனைவிமார்களை ரொம்ப கொடுமையாக ஒரு கடினமான வார்த்தையை கொண்டு பேசுவாங்க. அதை சாகிற வரைக்கும் அவங்க அந்த மனைவிமார்கள் மறக்க மாட்டாங்க. அதை நினச்சி நினச்சி அழுவாங்க, இருந்தாலும் கூடயே வாழ்வாங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப தவறு. இன்னும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல, ஒரு பஸ்லேயோ ஒரு ட்ரெயின்லேயோ ஒரு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சில மக்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பிடிக்காம நம்ம ஏதாவது ஒன்று சொல்லிடுவோம். அது அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க கவலையாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் மாற்றுங்க. அதுக்காக அந்த மனிதர்கள்கிட்ட போய் நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, அல்லாஹ்விடத்துலையும் மன்னிப்பு கேளுங்க. இன்னும் அல்லாஹ்விடத்துல ஒரு துவாவை கேளுங்க. அல்லாஹ், என்னுடைய துவா கபூலாகாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன தவறுகள் பண்ணியிருந்தாலும் அதை எனக்கு காட்டு, எனக்கு புரியவை, நான் அதை சரி செய்கிறேன். அதற்கு பிறகு என்னுடைய துவாவையும் எனக்கு கபூலாக்கு, என்னையும் சீர்படுத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு துவாவை கேட்டுட்டு அதற்கு பிறகு நீங்கள் ஒரு சின்ன ஒரு அமல் செஞ்சால் கூட போதும், அல்ஹம்துலில்லான்னு சொன்னால் கூட போதும், அஸ்தகஃபிருல்லான்னு சொன்னால் கூட போதும், அல்லாஹ் உங்களுடைய துவாவை கபூலாக்கிடுவான். இப்போது நான் இதெல்லாம் சரியாக இருக்கேன், யாரையும் கஷ்டப்படுத்தலை, ஹலாலான உணவை சாப்பிட்றேன், நான் ஐவேளை தொழுகிறேன், ரொம்ப உள தூய்மையோடு இருக்கேன், தனிமையில் கூட அல்லாஹ்வை நினச்சி தான் நான் வந்து வருந்துறேன், என்னுடைய மறுமை வாழ்க்கையை நினச்சி நான் ரொம்ப கவலைப்படுறேன், எல்லாம் நான் கரெக்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த 3 திக்கரை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுனீங்க அப்படின்னா நீங்கள் மனசில் நினைக்கிறத அல்லாஹ் உங்ககிட்ட இழுத்து கொண்டு வந்து சேர்ப்பான். மூணுமே முத்தான திக்ருகள். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதை பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் தாராளமாக ஓதலாம். முதல் திக்ரு அல்லாஹு அக்பர் கபீரா. அல்லாஹு பெரியவர்களுக்கெல்லாம் மிக பெரியவன். இதை 100 முறை ஓதுங்க. இரண்டாவது திக்ரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபார், இதையும் நீங்கள் 100 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது யா ஹய்யு யா கையூம், இதையும் நீங்கள் 100 முறை ஓதுங்க. அல்லாஹ் அக்பர் கபீரா அப்படின்னா அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை. அல்லாஹுவை புகழ்ந்துட்டு நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான் அப்படின்னு அல்லாஹ்வே குரான்ல வாக்குறுதி கொடுக்குறான். நீங்கள் நன்றி செலுத்திட்டீங்கன்னா, புகழ்ந்துட்டு நீங்கள் எதை கேட்டாலும் நான் தருவேன், நீங்கள் ஒன்றை கேட்டால் நான் அதற்கு மேலும் அதிகமாக தருவேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் கண்டிப்பாக அல்லாஹுவை புகழக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிடுங்க. அதற்கு பிறகு மன்னிப்பை நம்ம கேட்டுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டாலும் அல்லாஹுவுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிச்சு நம்முடைய துஆவுக்கு பதில் தருவான். மூன்றாவது, அல்லாஹ்வினுடைய எந்த ஒரு திருநாமத்தை எடுத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சாலும் அல்லாஹ் நமது துஆவை மறுக்க மாட்டான், உடனே கபூலாக்குவான். அதுவும் இந்த பெயர் எப்படிப்பட்டது? யா ஹய்யு யா கய்யூம், உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனேன்னு சொல்லக்கூடிய அற்புதமான இஸ்முல் ஆலம். இதை யார் சொன்னாலும் அவங்களுடைய துஆ கபூலாக்கப்படும். இன்றைக்கு நம்ம 3 அம்சங்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த மூன்றையுமே 100 100 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல தனிமையில நீங்கள் துஆ செய்யுங்க. எப்போவுமே நீங்கள் துஆ செய்யும் போது பக்கத்தில் யாரையுமே வச்சுக்காதீங்க.
என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். தொழும்போது கூட எனக்கு தனிமையில் தொழறது தான் ரொம்ப பிடிக்கும். அதில் தான் எனக்கு ஒரு ஈமான் வர்ற மாதிரி இருக்கும். பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள பற்றின சிந்தனை தான் எனக்கு ஓடுமே தவிர தொழுகையில் எனக்கு சிந்தனை வராது. அதனால் எப்போவுமே நான் தனிமையை தான் நான் விரும்புவேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் தனிமையில் நின்று தொழுங்க, தனிமையில் துவா செய்யுங்க, அல்லாஹுவோட அதிகமாக பேசுங்க. அல்லாஹுவோட பேசுகிறவங்களுக்கு கண்டிப்பாக தனிமை தான் பிடிக்கும். நீங்கள் தனிமையை நினச்சி ஓடுவீங்க, அல்லாஹ்ட்ட எப்போ பேசலான்னு நினைப்பீங்க. அதனால் தனிமையில் நினச்சி அமல் செய்யுங்க. இந்த ஒரு திக்ரையும் ஓதிட்டு தனிமையில் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீண்ட நாளாக எதிர்பார்த்த அந்த துவாவை கூட அல்லாஹ் தஆலா நாளைக்கே பொழுது விடியும் போது உங்களுக்கு அதை கபூலாக்கி தரட்டும், உங்களுடைய நசீபை மாற்றி அமைக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் விடியக்கூடிய ஒரு பொழுதானது நம் அனைவருக்குமே ஒரு நல்ல நாளாக, ஒரு சிறந்த நாளாக, நாம் விரும்பக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக அமையட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.